இன்றைய தினம் உலக மக்கள் அனைவருமே எதிர்பார்த்து காத்திருப்பது கட்டியம் என்று சொல்லி அழைக்கப்படுகின்ற தமிழர்களுடைய வரலாற்றை உலகெங்கும் பறைசாற்றக்கூடிய மாதிரியான ஒரு வார்த்தை, அதாவது சுலோகம் சொல்லப்பட இருக்கிறது. அதை சொல்றது வேறு யாரும் கிடையாது, சிவஸ்ரீ விஸ்வ பிரசன்ன குருக்கள் அவர்கள்தான் அந்த கட்டியத்தை இன்றைய தினம் சொல்ல போகிறார். அதை கேட்கறதுக்காக நிறைய பக்தர்கள் காத்திருக்கிறார்கள்.
ஸ்ரீ ஸ்ரீ ஸ்ரீமான் மகாராஜாதிராஜ ராஜகம்பீர ராஜநாகார்ச்சித ராஜாலங்கார குமார ராஜகுல திலக ஈரேழு 14 லோகத்தின் அதிபதி நாடாளும் நாயகன் அழகன் உலகன் ஆனந்த சித்தன் நல்லூர்பதி காவலன் நல்லூரடியார் காதலன் அரண் அண்டஜராஜர பிரபஞ்சோற்பத்தி நிமித்த காரணன் வேதத்தின் நாயகன் வேள்வியின் தாயவன் முறையாகமப் பொருளவன் முத்தமிழ் ஆனவன் nallur கந்தசாமியார் பரியேறி வாரா.
இப்போ நீங்கள் பார்க்குறது nallur முருகப்பெருமான் ஆலயத்தினுடைய தெற்கு பக்க வாயிலில் தரித்து நின்று கொண்டிருக்கின்றார். அவரை புடைசூழ நிறைய பக்தர்கள் காத்திருக்கிறார்கள். உண்மையிலேயே இந்த ஆலய வீதி முழுவதுமே பக்தர்களால் சூழப்பட்டிருக்கிறது. முருகப்பெருமானுடைய காட்சியை பாருங்கள். குதிரை வாகனத்தில் ஏறி வலம் வந்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. உண்மையிலே நாளைய தினம் வந்து சப்பர திருவிழா, அதனை ஒட்டி நிறைய வேலைப்பாடுகள் ஆலயத்திலே நடந்து காணக்கூடிய மாதிரி இருந்தது. இப்போ முருகப்பெருமான் தெற்கு பக்க வாயிலிருந்து மேற்கு பக்க வாயில் நோக்கி சென்று கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். தேவார பதிகங்களை பாடக்கூடிய மாதிரியான ஒரு குழு ஒன்று முருகப்பெருமானுக்கு பின்னோக்கி சென்று கொண்டிருப்பதை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பாருங்கள், நிறைய சின்ன பிள்ளைகள் எல்லாம் ஆர்வத்துடன் வந்து இந்த தேவார பதிகங்களை பாடுவதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. தற்பொழுது முருகப்பெருமான் ஆலயத்தினுடைய கிழக்கு பக்கம், அதாவது ஆலயத்தினுடைய முன் பக்கத்துக்கு வருகை தந்திருக்கிறார். இனிமேல் ஒரு சிறிது நேரத்தில் ஆரம்ப இடத்திற்கு முருகப்பெருமான் செல்ல இருக்கிறார். பாருங்க, அந்த இரவு நேரத்தில் எப்படி ஒரு காட்சியாக நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. ஆலயம் முழுவதுமே ஒரு பக்தர்களால் சூழப்பட்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் யாழ்ப்பாணத்தில் அதிகமான பக்தர்கள் ஒன்று கூடுகின்ற இடமாக இந்த நல்லூரை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். நிறைய பாதுகாப்புகள் எல்லாம் பலப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் நிறைய பக்தர்களும் இந்த ஆலயத்துக்கு வருவதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கிறது. இலங்கை மட்டும் இல்லாமல் வேறு வேறு நாடுகளில் இருந்து கூட நிறைய பயணிகள், சுற்றுலா பயணிகள் எல்லாமே இந்த முருகப்பெருமானை தரிசிப்பதற்காக வருவதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. சரி, நான் முன்னர் சொன்னது போல் அந்த சப்பர நாளைய தினம் சப்பரம் அப்படியால சப்பரத்திற்கான வேலைப்பாடுகள் நடைபெற்று கொண்டிருக்கு. லைட் போடுற வேலை மட்டும்தான் இன்னும் மிகுதியாக இருக்குது. சரி, நான் இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்ள போகிறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.